வீடு கோவில் போன்றதை கட்டுவதற்கு நாம் அந்த காலத்தில் இருந்தே சில வழிமுறைகளை பின்பற்றி வருகிறோம். அதுவே தற்காலத்தில் வாஸ்து முறைகள் என்று பிரபலமாக பேசப்பட்டு வருகிறது. வாஸ்து என்பது வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்தந்த இடத்தில் அதற்கான பொருட்களை சரியான முறையில் அமைப்பதே. இதன் மூலம் வீட்டில் தேவையற்ற NEGATIVE எனர்ஜிகள் தாங் தங்காமல் வீடு எப்போதும் நல்ல நேர்மறை ஆற்றலுடன் இருக்கும். இந்த வகையில் எல்லா வீடுகளும் அமைந்துவிடும் என்று சொல்ல முடியாது. சில நேரங்களில் நாம் பார்த்து பார்த்து செய்தாலும் எங்கோ சில இடங்களில் தவறு ஏற்பட்டு விடும். சில நேரங்களில் வீடு கட்டிய பிறகு நாம் செய்யும் சிறு தவறுகளாலும் இந்த NEGATIVE எனர்ஜி நம் வீட்டில் குடிக்கொண்டு விடும். அவற்றையெல்லாம் அகற்றக்கூடிய எளிய ஒரு வாஸ்து குறிப்பு பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீட்டில் உள்ள NEGATIVE எனர்ஜி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, இறந்த முன்னோர்களோட புகைப்படங்களை பூஜை அறையிலோ அல்லது வீட்டில் உள்ள நுழையும் இடத்துல வைக்கிறது தான். அப்படி நீங்கள் வைக்கிறதுனால அதை எடுத்து விடுங்க. இறந்தவரோட புகைப்படங்களை எப்போதுமே தெற்கு பார்த்தவாறு, அதுவும் தனியாகத்தான் மாட்ட வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் எப்போதுமே காய்ந்த பூக்களை வச்சிருக்கவே கூடாது. இது மூலமாக NEGATIVE எனர்ஜி உண்டா உடனடியாக தோன்றிவிடுங்க. அதனால பூக்களை வச்சு பூஜை செஞ்சதுக்கப்புறம் வாடிவிட உடனே பூஜை அறையிலிருந்து அகற்றி விடுங்க. அதே போல் பூஜை அறையில் சங்கு வைத்து வழிபடுவது நல்லது. அதுவுமே பூஜை செய்த சங்கு வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. ஒன்றுக்கு மேற்பட்ட சங்குகளை வைத்து வணங்க வேண்டாம். சனி பகவானின் படமோ அல்லது சிலையோ வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது. இது NEGATIVE எனர்ஜியை அதிகரிக்கக்கூடியது. இதோடு உடைந்த சிலைகள், கிழிந்த பாழடைந்த கடவுள்களின் திருவுருவ படங்களை வைத்து வணங்கக்கூடாது. பூஜை அறையை எப்போதும் சுத்தமாகவும் நறுமணமாகவும் வைத்திருக்க வேண்டும். இது வீட்டிற்கு ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலையும் உங்களுக்கு தரும். அதேபோல் வீட்டில் உடைந்த பர்னிச்சர், வாசல் கதவுகள் போன்றவற்றை உடனே அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது சரி செய்ய வேண்டும். பெரும்பாலும் வரவேற்பு அறையில் அலங்காரத்திற்கென பிளாஸ்டிக் குவிக்கிறார்கள். இதன் மூலம் வீட்டில் சனியின் ஆதிக்கம் தான் ஏற்படும். ஃபர்னிச்சர், கதவு போன்றவற்றையெல்லாம் மரத்திலால் ஆனதாக இருந்தால் நல்லது. வரவேற்பறையில் நாம் மாட்டி வைக்கும் புகைப்படங்களுக்கு வீட்டில் உள்ள NEGATIVE எனர்ஜி அதிகப்படுத்தும் மோசமான நிகழ்வுகளை வெளிப்படுத்தும் எந்த விதமான படங்களையும் மாட்டக்கூடாது. இயற்கை காட்சிகள், ஆடும் மயில், ஓடும் குதிரை இப்படியான நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய படங்களாக வரவேற்பறையில் மாட்டிவிடுவது நல்லது. அதேபோல் வரவேற்பு அறையில் மணி பிளான்ட்டு, ஸ்பைடர் பிளான்ட்டு, அல்லிச்செடி போன்றவற்றை வளர்ப்பது காற்றை சுத்திகரித்து தருவதோடு நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். இந்த செடிகள் வீட்டில் வைப்பதன் மூலம் வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கற்றாழை போன்றவற்றை வளர்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் நாம் செய்யும் சில தவறுகளால் நிகழ்த்தி எனர்ஜி நம்மை சூழ்ந்து ஆரோக்கிய கேடு, பொருளாதார செயற்கேடு இதெல்லாம் ஏற்படுத்திவிடும். வீடு கோவில் போன்றது. அதை பராமரிக்கும் விதத்தில் பராமரித்தால் கோவிலாக மாறும். இல்லை என்றால் அதுவே நமக்கு தீங்காக மாறிவிடும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை சரி செய்து விட்டாலே நமக்கு ஏற்படக்கூடிய பெரிய நஷ்டங்களை தவிர்த்து விடலாம். இதற்கென அதிக பணம் செலவழித்து வாஸ்து பார்த்து கொண்டிருக்க தேவையில்லை என்ற இந்த தகவலுடன் பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.